Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்ட இந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 3 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full Gadwal cotton full saree collections தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் அப்போ யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full Gadwal cotton தான். ஃபுல் saree collections. நல்ல ஒரு எல்லோவில் நல்ல ஒரு லைட் உட்டன் ப்ரௌன் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட் அழகாக இருக்குல்ல. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு மேட்ச் ப்ளவுஸ் வரப்போ இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன், நல்ல ஷைனாக அந்த வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு மேங்கோ டிசைன். ப்ளவுஸ் வந்து பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் டிஸ்டம்பர் கிரீன் கலர் செமையாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப சூப்பர். பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப வேற லெவல் செம. உண்மையாகவே இதெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்கிறதுன்னு நல்ல ஒரு சான்ஸ் தான். இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான சாண்டல் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ஆரஞ்சில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் saree collections தான். கத்வால் காட்டன். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஒரு ஃப்ளாரசன்ட் கிரீன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு சாஃப்ட் கத்வால் காட்டன் ப்ளவுஸ் மேமும் பல்லு மேட்ச் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் saree collections தான். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு பீகாக் கிரீன் கோல்டன் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஒரு அப்பீலிங்கான ஒரு ஆரஞ்சு செமையா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த saree எடுப்போமா அந்த saree எடுப்போமாங்கிற கலெக்ஷன்ஸ் தான். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி வரப்போ இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கு.
சப்போஸ் இந்த saree இல்லைன்னா ஈஸியாக இன்னொரு saree select பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே செலக்டிவான saree தான். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு என்ன கலர், நிறைய கலர் சொல்ல தெரியாத கலராக வருது. கிரேவும் இல்லை, லைட் ப்ளூவும் இல்லை, அப்படி ஒரு கலர் அழகாக இருக்குது. நல்ல ஒரு டபுள் சைட் கோல்டன் பார்டர் வரப்போ சூப்பர். ப்ளவுஸ் நல்ல ஒரு பேஸ்டல் கலர் செமையாக இருக்குது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட price 300 only. Half white blue combination செமையாக இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பஃபியாக இருக்காது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full Gadwal cotton தான், ஃபுல் saree collections. Blouse இந்த மாதிரி நல்ல ஒரு பிளைனில் ப்ளூ வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆனால் லீஃப் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சும் இல்லாமல் அந்த கனகாமர கலரும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் மிடில் ஒரு கலர் இருக்கும் இல்லையா, அந்த கலர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸில் கிடைக்கிறது உண்மையாகவே நல்ல ஒரு சான்ஸ் தான். ஏன்னா இதுவே நான் 400 450னாலுமே நீங்கள் வாங்குவீங்க. ஏன்னா நமக்கு ரீசனபிளாக கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தான் உங்களுக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark baby pink double side border pattern. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆனால் light lemon yellow dark pista green combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான லைட் பிங்க் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு lemon yellow double side border pattern. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ஆரஞ்சும் இல்லாமல் கனகாமர கலர் இல்லாத ஒரு கலர் சூப்பர்பாக இருக்கு. நல்ல ஒரு கிரீன், பேரட் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பேரட் கிரீன்ல வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க், அதில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், இதில் ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், மெரூனை நல்ல ஒரு ஸ்டிக்கர் போட்ட அந்த கலர் இது கரெக்டாக. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வருது. குட்டி குட்டி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக ப்ளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாகவே இந்த சாரியெல்லாம் இந்த ப்ரைஸ்க்குன்னு சரியான ஒரு சான்ஸ் தான். இந்த சான்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான மேங்கோ எல்லோ, டபுள் சைடு நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன் கலர் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இது வரைக்கும் ஒரு வராத கலர் காம்பினேஷன் மாதிரி தெரியுது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு கத்வால் காட்டனில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். அந்த டிசைன்ஸ், எம்போசிங் டிசைன் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு நல்ல ஒரு பியூர் ஒயிட், பிளவுஸ் பியூர் ஒயிட்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு wooden brown, double side silver zari border வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா அந்த டாட்ஸ் டிசைன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், எல்லோயிஷ் கிரீன் வாங்கலாம், அந்த மாதிரியான கிரீன் இது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. சாண்டல், நல்ல ஒரு கேரளா pattern, double side golden zari border. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் ரன்னிங்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light pink, dark pink combination செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கத்வால் காட்டன். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான கிரீன் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன்ல ஜிக்ஸாக்கா அந்த கோல்டன் ஜரி வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கிரே. இதோட பிரைஸ் 300 ஒன்லி.
நல்ல ஒரு லைட் ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 300 ஒன்லி.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.